என்னது?
சாப்பிட்டனுங்க. கோரிக்கை மனுங்க.
என்ன கோரிக்கை?
இதேதான் காரல் மார்க்ஸ் சொன்னார்களாமாங்க, லெனின் சொன்னார்களாமாங்க, ஸ்டாலினும் சொன்னார்களாமாங்க.
ஏய், அவங்க சொன்னதெல்லாம் எனக்கு தெரியும். இப்ப நீ என்ன சொல்ல போற?
அது அவங்களுக்கு தானுங்க தெரியும்.
யாருக்கு?
அவங்களுக்குங்க.
செவிட்டு கமலாத்தி போட.
வாங்கம்மா.
என்ன அம்மான்னு கூப்பிடாத, அத்தைன்னே கூப்பிடு. எப்படி இருக்கேம்மா?
நல்லா இருக்கேன்.
இந்த நிலைமையில தான் உன் உடம்பு ஜாகிரதையா பாத்துக்கணும். நீங்க ரெண்டு பேருமே சின்னஞ்சிறுசுங்க. நல்லது கெட்டது சொல்றதுக்கு பெரியவங்க யாருமே இல்லைன்னு தான் அவருக்கு தெரியாம நான் இங்க வந்தேன். இந்த அம்மா
இது
வாயும் வயிறுமா இருக்கியே, உன் வாய்க்கு ருசியா ஏதாவது வேண்டாமா? அதனாலதான் அந்த பலகாரத்தை கொண்டு வந்தேன்.
உள்ள வாங்கம்மா.
உள்ள வரணும்னு எனக்கும் ஆசைதாம்மா. ஆனா அவருடைய வார்த்தை மீறி நான் எப்பவுமே நடந்தது இல்லையே. இப்ப மட்டும் எப்படி? நீயும் உன் புருஷன் மனம் கோணாம நடந்துக்கம்மா. ஆமா, கண்ணை எப்படி இருக்கான்?
அவருக்கு எப்பவும் உங்க ஞாபகம் தான். இத வந்துடுறேன். இத பாத்தீங்களா? உங்களை பாத்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக அவரோட நண்பரை வச்சு இதை வரைஞ்சிட்டு இருக்காரு. இன்னும் வரைஞ்ச முடியல.
இது முடியறதுக்குள்ள நானே வந்துடுவேன்.
லேபர் ஆஃபீஸ் சட்டம் வந்தாச்சு, பேசாம இருந்தா எப்படி?
கண்ணனே பேசட்டும்பா.
எஸ்,
இந்த பாருங்கம்மா, நான் அதிகமா பேசுறதா நினைக்காதீங்க. இன்னைக்கு நாட்டுல பல இடங்கள்ல முதல்ல யூனியன் ஆபீஸ் திறந்துட்டு பிறகுதான் ஃபேக்டரியே திறக்கிறாங்க. இவ்வளவு ஏன் பிச்சைக்காரன்ல இருந்து பிட்பாக்கெட் அடிக்கிற வரைக்கும் யூனியன் வச்சுக்கிறேன். நாங்க யூனியன் வச்சுக்கிறதுல என்ன தப்பு?
நீங்க தான் யூனியன் தலைவரா?
கிட்டத்தட்ட தலைவர் மாதிரி தாங்க.
நான் தாங்க ஒரிஜினல் தலைவர். இவரை தலைவரா தயார் பண்ணிட்டு இருக்கேன். இவர் யார் தெரியுங்களா? எம்டி ராஜசேகரோட மகன்.
ராஜசேகர் மகனா?
ஆமா.
நீங்க ராஜசேகரோட மகனா?
எங்க அப்பா உங்களுக்கு தெரியுமா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
முதலாளி என்ன பேச?
இந்த ஃபேக்டரி கட்டி 25 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் இந்த காம்பவுண்ட் சுவரெல்லாம் சுத்தமா தான் இருந்தது உன் மனச போலவே. ஆனா இன்னைக்கு யாரோ எல்லாத்தையும் கெடுத்து நாசம் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு இந்த ஃபேக்டரி இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்குன்னா வெறும் சட்டம் ஒழுங்கு மட்டும் காரணம் இல்லை, நம்முடைய அன்பும் உழைப்பும் தான் காரணம். உங்க மனசையெல்லாம் கெடுத்தது யார்? என் முன்னால வர சொல்லுங்க. நீயா?
இல்ல நான் ஒண்ணு.
வேற யாரு? ஏன் கோழை மாதிரி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க? வெளியே வா.
நீங்க அசந்து போற அளவுக்கு நான் நடந்துக்கிறேன் ஐயா. ஐயா ஐயா,
மிஸ்டர், கொஞ்சம் என் கூட வரீங்களா?
நான் யூனியன் விஷயமா பேச வந்திருக்கேன், அதனாலதான்.
அன்னைக்கு என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? தோலை செருப்பா தச்சு கால்ல மாட்டேன்னு சொன்னில்ல, இன்னைக்கு எப்படி தச்சிட்டியா இல்ல தைக்க போறியா?
உதாரணத்துக்கு சொன்னதை போய் உடும்பா புடிச்சுக்கிட்டீங்களே. தேர்தல் சமயத்துல அரசியல்வாதியும் கொடுக்கிற வாக்குறுதியை ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஜனங்களே கேக்குறது இல்ல. நீங்க என்னடான்னா?
Shut up. Come to the point.
MD sir, இப்ப எனக்கு இருக்கிற பெரிய மார்க்கெட்டு, நான் என்ன சொன்னாலும் என் தோழர்கள், அதாவது உங்க தொழிலாளர்கள் கேட்பாங்க. அதனால நான் சொல்றது நீங்க கேட்கணும். இந்த பசங்களுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. இவனுங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றணும்னா நீங்க லாபத்தை பேப்பர்ல தான் பார்க்கணும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, காதும் காதும் வச்ச மாதிரி நமக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட். எனக்கு 1,00,000 ரூபாய் கொடுத்துருங்க. ராவோட ராவா இந்த ஊரை விட்டே புறப்பட்டு போயிடுறேன். இவனுங்க பிரச்சனையும் தீர்த்து வச்சிடுறேன். நீங்க நிம்மதியா தூங்கலாம். எப்படி வசதி?
வேலைக்கு சேர்ந்து 3 மாசம் தான் ஆச்சு, அதுக்குள்ள என்ன வேலையெல்லாம் செஞ்சிருக்கீங்க. உங்களை சும்மா அனுப்பலாமா? லட்சம் ரூபாய் உங்க தகுதிக்கு ரொம்ப குறைச்சல். என் கௌரவத்துக்கு ஏத்தாப்புல நானும் ஏதாவது செய்ய வேணாமா? First you are dismiss bastard.
நான் வேலைக்கு சேர்ந்து 90 நாள் ஆயிடுச்சு. இனிமே என்ன டிஸ்மிஸ் பண்ண முடியாதே. இங்க லேபர் கோர்ட்னு ஒண்ணு இருக்கு, தெரியாதா உங்களுக்கு?
தொழிலாளர் யூனியன், தொழிலாளர் யூனியன், தொழிலாளர் யூனியன், தொழிலாளர் கோரிக்கை, தலைவர் பக்கரிக்கை, தலைவர் பக்கரிக்கை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் யூனியன், தொழிலாளர் யூனியன், தொழிலாளர் யூனியன்.
Good morning sir.
என்ன இது? யாரும் வேலை செய்யாம வெளியில நின்னு கொடியை பிடிச்சு கோஷம் போட்டுட்டு இருக்காங்க.
அது ஒண்ணும் இல்ல சார், பக்கரி டிஸ்மிஸ் பண்ணதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸ்ட்ரைக்?
இல்ல சார், 80% ஒர்க்கர்ஸ் உள்ள ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பாக்கி 20% ஒர்க்கர்ஸ் வெளியில ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கேன்.
அமைதியா நடந்த ஃபேக்டரியில அராஜகம் உண்டாக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? Look here, அவங்க ஸ்ட்ரைக் பண்றாங்களோ எது பண்றாங்களோ அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
Looking sir.
ஒர்க் வழக்கம் போல நல்லா நடக்கணும். அண்டர்ஸ்டாண்ட்?
Understood sir. Sir, இருந்தாலும் கொஞ்சம் காம்ப்ரமைஸா.
காம்ப்ரமைஸ்
வேண்டாம் வேண்டாம்.
<laughs> முதல் கட்ட போராட்டத்திலேயே முதலாளி காம்ப்ரமைஸ் ஆயிட்டா அவருக்கு மரியாதை இல்லை. எடுத்த எடுப்பிலேயே நாம ஜெயிச்சுட்டா நமக்கு மதிப்பு இல்லை. அதனால நம்மளுடைய அடுத்த கட்ட போராட்டம் உண்ணாவிரதம் தான்.
உங்க கூட சேர்ந்ததுல இருந்து நாங்க உண்ணாவிரதம் தானே இருக்கிறோம்.
வீட்டுல இருந்து பிரயோஜனம் இல்ல, பப்ளிக்கா இருந்தாதான் எஃபெக்ட். ஆனா அத யார் இருக்கிறது?
ஏனுங்க தலைவர காரல் மார்க்ஸ் இருக்க சொல்றது? அறிவு கட்ட முண்டம், அவர் லண்டன்ல இருக்காரு, இங்க எப்படி வர முடியும்?
நான் சொல்றத கொஞ்சம் யோசனை பண்ணுங்கப்பா.
எனக்கு எதிர உட்கார்ந்து ஈக்குவலா பேசுற அளவுக்கு அவன் என்னைக்கு வரானோ அன்னைக்கு அவனை நான் என் மகன் ஏத்துக்கிறேன்.
சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வாங்கப்பா.
நான் இருக்கேன்.
Very good. எல்லாரும் கையை தட்டுங்கப்பா. நான் நினைச்சதை விட நீங்க சீக்கிரம் முன்னுக்கு வந்துருவீங்க. தலைவரா வரப்போறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி தகுதியே கிடைக்கும்.
நான் வரேங்க.
எங்க கிளம்பிட்டீங்க?
நாளையில இருந்து உண்ணாவிரதம் சொல்லிட்டீங்க, இன்னைக்கே ஒரு புடி பிடிச்சாதானே?
இப்பவே நம்ம போராட்டத்துக்கு வெற்றி கிடைச்சிருச்சு. அது எப்படிங்க? அப்பாவை எதிர்த்து பிள்ளையே உண்ணாவிரதம் இருந்தா வெற்றி நமக்குத்தானே.
சீ கழுத, நீ எதை எதையோ நினைக்கிற. நான் இப்ப எதுக்காக உண்ணாவிரதம் இருக்க போறேன்னு தெரியுமா உனக்கு?
என்ன பட்னி போடுறதுக்கு?
என்ன சொல்ற?
பின்ன என்ன, நீங்க உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு அங்க பட்னி கிடந்தா நான் மட்டும் வீட்டுல எப்படி சாப்பிட்டுட்டு இருக்க முடியும்?
ஏய், நாம பேசாத. காந்தியில இருந்து இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதி வரைக்கும் கடைபிடிக்கிற ஒரே சக்சஸ்ஃபுல் ஃபார்முலா உண்ணாவிரதம் தான். எங்க அப்பா கோபக்காரன் உனக்கு தெரியும். என் மேல உள்ளுக்குள்ள எவ்வளவு பாசம் வச்சுக்கிறாருன்னு தெரியுமா? நான் தும்பனாவே அவர் தூங்கவே மாட்டாருடி. நான் பட்னியாக இருந்தா அவர் சும்மா இருப்பாரு? நாளை காலையில ஃபேக்டரி வாசல்ல நான் உண்ணாவிரதம் இருப்பேன். எங்க அப்பா சர்ன்னு கார்ல வருவார்.
கண்ணா, என்ன இது உண்ணாவிரதம்? நீ ஏப்பா இப்படி இருக்கணும்? கண்ணா, இந்த ஃபேக்டரி சொத்து சுகம் எல்லாமே நான் உனக்காகத்தானே தேடி வச்சிருக்கேன். நீ இப்படி இருந்தா என் மனசு என்ன பாடுபடும்? நீ எப்ப வீட்டுல இருந்து வந்தியோ அன்னிலிருந்து எனக்கு சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது. கண்ணா, நான் ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சிரப்பா. வா, வீட்டுக்கு போறேன், வா. அப்பா.
தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தலைவர் பக்கிரிக்கே, தலைவர் பக்கிரிக்கே, தொழிலாளர் ஒற்றுமை,
தொழிலாளர் யூனியன், தொழிலாளர் யூனியன், தொழிலாளர் யூனியன், தொழிலாளர் யூனியன்,
தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை. பக்கிரிக்கே, பக்கிரிக்கே, பக்கிரி. நாதஸ்வரம் ஊதுற முன்னாடி நார்த்தங்காய் ஊறுகாய் சாப்பிடுற மாதிரி இருக்கு.
அப்போ உனக்கும் நான் டேய் கண்ணா, நீ 20, உங்க அப்பா 60. நீ ஆத்தோரமா இருக்கிற நாணல், அவர் அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஆலமரம். நாணலால ஆலமரத்தை அசைச்சுக்க முடியாது. ஆலமரம் அதுவா சாஞ்சாதான் உண்டு. சாஞ்சாலும் நாணல் மேலதான் விழும். யார் நாணல்? நீ. நசுங்கி போயிடுவ. பாதிப்பு உனக்கு தான். அதை மறந்துடாத. ஜாகிரத ஓடியா.
தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை.